ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, 100% டேஸ்ட், 100% ஆரோக்கியம்.
என்ன அங்கிள் ஒரே சத்தமா இருக்கு?
மாமா சத்தம் என்ன பெருசாக கேட்குதுன்னு பார்க்குறியா? சாமி கிளம்பிடுச்சு. தங்க குதிரை பற்றியா? அழகர் ஏறி இருக்கா குதிரை, தங்க குதிரை, அதில் ஏறி புறப்பட போகிறாரு. இன்னொரு கேள்வி நீ கேட்டுக்கோ. இப்போ என்ன கேள்வி? இப்போ ஒரு பெரியவர் என்கிட்ட வந்து கேட்டார், சாமி பச்சைப்பட்டு உடுத்தி இறங்க போதா வெள்ளைப்பட்டு உடுத்தி இறங்க போதான்னு கேட்டார். அது என்ன பச்சைப்பட்டு வெள்ளைப்பட்டு? இப்போ நீங்கள் இந்த தோலில் போடுற துண்டு வச்சுருக்கோம்ல, அது என்ன வகையான துண்டுன்னு வச்சுருப்போம். கதர் துண்டு போடுவோம், அதுக்கேற்றபடி துண்டு போடுவோம். சாமி பட்டுக்கு என்ன கட்டுறாங்கிறத எப்படின்னா, நம்ம தானே புத்திரம்னு நினைக்கக்கூடாது. அது குலுக்கு சீட்டு போட்டு எடுப்பாங்களாம். அதன்படி பச்சைப்பட்டை பொத்திக்கிட்டு தங்க குதிரையில் வந்து இறங்கினார்னா அந்த வருஷம் பச்சை பயிர்கள், அதாவது நெல், கரும்பு, வாழை இதெல்லாம் பிரமாதமாக விளையுமா. சரி, வெள்ளைப்பட்டு உருத்தி வந்தால் அந்த ஆண்டு புஞ்சை தானியம், இது நஞ்சை தானியம் நான் முதல்ல சொன்னது புஞ்சை தானியம், நவதானியம் சொல்கிறோம்ல, அவரை, துவரை, அப்புறம் மிளகா வத்தல், இது எல்லாமே நல்லா விளையுமா. எதாக இருந்தாலும் சரி, பருத்தி மாதிரி அழகான வெள்ளைப்பட்டு உடுத்தி வருவார், அல்லது பச்சைப்பட்டு உடுத்தி விடுவார், அவ்வளோதான்.
ஓ,
சரி, இன்றைக்கி இந்த வருஷம் நம்ம பார்க்குறோம், இந்த பச்சைப்பட்டு உடுத்தி கிளம்பிட்டார். வா, கூட்டத்தில் அப்படியே போயிட்டே போவோம். இந்த பக்கம் அந்த பக்கம் கூட்டம் அதிகமாக இருக்குது, பார்த்துக்கிட்டே வா. அங்கே ஆற்றுக்குள்ளே எல்லாம் தயாராக இருக்கிறாங்க.
இவ்வளோ தண்ணியா?
ஆமாம், இவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்க்குறியா? இதுக்காகவே வைகை டேம்லேருந்து தண்ணியை என்ன செய்வாங்க, திறந்து விடுவாங்க. அந்த பாரு, அழகர் ஆற்றுல இறங்க போகிறாரு. இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, கள்ளழகர்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா? வாராரு வாராரு அழகர் வாராருன்னு ஒரு பாட்டு தான் கேட்டுக்கிட்டே இருக்கு பார்த்தியா?
ஆமா ஆமா.
அந்த பாட்டு கேட்குறதில்ல, அது அந்த படத்தில் தான். அந்த படத்தில் தேவா அவர்களும் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்களும் பாடின பாட்டு, கவிப்பேரரசு வைரமுத்து அந்த பாட்டை எழுதியிருப்பார். இன்னைக்கு வரைக்கும் அழகர் வர்றாருங்கிற விஷயத்தை அந்த பாட்டு மூலமாக பார்த்துக்கலாம். அட்டு அட்டு அந்த மேலே அடிக்கிறத பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னொன்று சம்பு, அந்த படம் எடுக்கிற அந்த ஷூட்டிங்கை இந்த திருவிழாக்குள்ளே தான் வச்சுருந்தாங்க. நானும் அப்போ உட்காந்து நேர்முகரணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
உங்க என்ன இன்னொரு அழகர் வராரு.
Correct correct. நம்ம பெருமாள் பின்னாடி வராரு, அழகர் பின்னாடி வராரு. இங்கிட்டிருந்து ஒருத்தர் வர்றாருல, அதாவது தெற்கு கரையிலிருந்து ஒருத்தர் வர்றாருல, அவர் யாருன்னு கேட்டால் அவர் பேர் வீரராகவ பெருமாள். அவர் யாருன்னு கேட்டால், எப்படி எதிர் சேவை நம்ம செய்கிறதுக்கு வந்தாங்களோ எல்லாரும், அது போல் பெருமாளை வரவேற்க பெருமாளே வர்றாரு. டபுள் ஆக்டு ட்ரிபிள் ஆக்டுன்னு சொல்கிறோம்ல, உனக்கு ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோ, அவதாரங்கள் சந்திக்கிற இடம்னு சொல்லி பார்த்தா பரசுராமரும் அவதாரம் தான், ராமரும் அவதாரம் தான். ரெண்டு பேரும் சந்திப்பாங்க ஒரு இடத்துல. ஒரு நாளைக்கு அந்த கதையை உனக்கு சொல்கிறேன்.
கண்ணனும் அவதாரம் தான், பலராமனும் அவதாரம் தான், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இங்கே அழகருங்கிற இந்த பெருமாளை சந்திக்கிறதுக்காக வீரராகவ பெருமாள் என்ன பண்ணுறாரு, நேராக வந்து தயாராக காத்திருக்காரு. வா வா வா, லா அழகர் வர்றாரு பாரு, இந்த பாரு எவ்வளோ சத்தம் பற்றியா, எத்தனை இது வந்து நீர் பீச்சி அடிக்கிறாங்க பாரு. ஆமாம், குதிரை ஆடுதுன்னு பார்க்குறியா? அது குதிரை ஆட்டம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எல்லோரும் என்ன செய்யணும், குதிரையில் வர்றப்போ உடம்புல ஆட்டம் இருக்கும்ல, அப்படியே வர்றாரு. பெண்கள் குழவை போடுறாங்க. இந்த பாரு ஆற்றுக்குள்ளே பாரு, அந்த இடுப்பில் குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படியே மொட்டை எடுத்துகிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே முக்கி வச்சு குளிக்க வச்சு ஒரு செம்பில் சர்க்கரை வச்சு அப்படியே திரி வச்சு காட்டுறாங்களா? கும்பிட்டுக்கோ, நீ கும்பிட்டுக்கோ. அழகர் ஆற்றுல இறங்குற காட்சியை நம்ம இந்த வருஷம்தான் பார்க்க முடியல, பழசையாவது பார்க்க வச்சார் கடவுள். கட்டாயமாக அடுத்த வருஷம் அழகர் வந்துடுவார். அப்போ நம்ம எல்லோரும் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாரு உள்ளே வந்துட்டாரா, வந்து அந்த சுற்றி வர்றாரு. வீரராக பெருமாள் அவரை சுற்றி சுற்றி வர்றாரு பாரு. சுற்றி பார்ப்பாங்க.
வந்தது தான் வந்தார். 2 நாள் முன்னாடி வந்திருக்கலாம்ல, கல்யாணத்தையாவது பார்த்துருக்கலாம்.
சம்பு நல்லா கேள்வி கேட்குற. நீ மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கியா?
போகாமல் இருப்பேனா?
நீ போகாமல் இருப்பியா? அங்கே அந்த கொடிமரம் பக்கத்தில் ஒரு அழகான சிற்பம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் பெருமாள் கையை பிடிச்சி கொடுக்க, சொக்கநாதர் கையை பற்ற, நடுவில் நின்று மீனாட்சி திருக்கரம் பற்றுவாங்க. யாரை? சிவபெருமானை. அப்போ பெருமாள் கூட தானே இருக்கார். அப்போ அப்படி தானே நடக்குது. அப்போ பெருமாள் கல்யாணத்துக்கு வந்தார், இல்லைன்னு இல்லை. இது என்ன நினைக்கிறாங்க மக்கள் அப்படின்னா, அவர் கல்யாணத்துக்கு சொல்லிவிடலை, அதனால் தாமதமாக வந்துட்டார், வந்ததோடு மட்டும் இல்லை கோச்சிட்டு போயிட்டார், ஆனால் மீனாட்சிக்கு தர வேண்டிய சீரெல்லாம் கொடுத்துட்டு போனார் அப்படின்னு நாட்டுப்புற பாட்டு இருக்குது. அதாவது அழகர் என்னென்ன சீர் கொடுத்தாரு மீனாட்சிக்குன்றெல்லாம் இருக்குது. அப்போ நாட்டுப்புற வழக்கில் ஒரு கதை இருக்குது, புராண வகையாக பார்க்கிறப்போ ஒரு கதை இருக்குது. புராண கதையில் தான் என்னென்னா, மீனாட்சி சொக்கநாதருடைய கல்யாணத்தப்ப பெருமாள் கூட நின்று கைப்பிடிச்சி கொடுக்கக்கூடிய காட்சியை தான் கல்யாண பத்திரிக்கைலாம் போடுவாங்கல்ல, நீ பார்த்துருப்பியே.
ஆமாம்,
சரி. அப்போ அதுக்காக வந்தது வரல, இவர் அழகர் ஆற்றுல இறங்கிறதுக்காக தான் வந்தார். ஒன்று மாலை வாங்க வந்தாருன்னு சொன்னேன். அடுத்து என்ன, இன்னொரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்குது. இந்தா அழகர் புறப்படுறாரு, வாடம் போவோம்.
அழகர் கோயிலுக்கா?
ஆஹா, அழகர் கோயிலுக்கு போகல, அதுக்குள்ளேயே போவாங்க. இன்னும் 2 நாள் இருக்க போகிறாருங்க. இப்போ அவர் எங்கே போகிறாரு, இன்றைக்கி எங்கே தங்க போகிறாருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வா வா, கொஞ்ச நேரம் உட்காந்து நான் அந்த கடையில் ஏதாவது சாப்பிட்டுட்டு போவோம். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
இட்லியும் கொஞ்சம் கெட்டி சட்னியும்.
சரி வாங்கி தர்றேன், வா போவோம், வா சாப்பிட்டு போவோம். அதுக்கு எங்கேயும் போயிட மாட்டார் அழகர், நான் கூப்பிட்டு போகிறேன் வா.
அழகர் பேர போகிறார் அங்கிள்.